Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். முதியவர்களுக்கான ஆயுர்வேதம் குறித்து பல விளக்கமான உரைகளை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அதில் இன்னைக்கு ஒரு முக்கியமான சமையல் குறிப்பு. இது மூலிகை பயன்படுத்துகிற நிறைய பேர் கூட இந்த விஷயத்த பண்ணுவாங்களான்னு தெரியல. அது என்னன்னு கேட்டிங்கன்னா அதுதான் கண்டங்கத்திரி காரக்குழம்பு. ஸோ இந்த கண்டங்கத்திரி காரக்குழம்பு எப்படி செய்யறதுன்னு இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். அதுக்கான மூலப்பொருட்கள் என்னென்னன்றதை நம்ம இப்போ பார்க்கலாம். முதல்ல இந்த கண்டங்கத்திரி காய், அடுத்தது கொஞ்சம் தக்காளி, கொஞ்சம் மிளகாய் பொடி, கொஞ்சம் சீரகப்பொடி, கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் காய்ந்த மிளகாய், கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் மஞ்சள் பொடி. இது தேங்காயும் சோம்பும் சேர்த்து அரைத்து வைத்த கரைசல், வெந்தயம், சின்ன வெங்காயம், சுவைக்கு சிறிது வீட்டிலே செய்த வடகம், இதெல்லாம் தாளிக்க சிறிது எண்ணெய்.
கண்டங்கத்திரிக்காவை எடுத்து முதல்ல இப்படி ஒரு வாட்டி வெட்டணும், இது ஒரு வாட்டி வெட்டிட்டு இப்படி எடுத்து பார்க்கணும், உள்ளே பூச்சி இருக்கா என்னன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் யூஸ் பண்ணணும். சட்டியை அடுப்பில் வச்சுட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் ஆயில் ஊற்றி கத்திரிக்காவை நல்லா வதக்கி எடுத்துக்கணும். வதக்கி எடுத்ததுக்கப்புறம் அது ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கணும். அதே சட்டியில் இன்னும் கொஞ்சம் ஆயில் ஊற்றி கொஞ்சம் வெந்தயம் போடணும். வெந்தயம் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பூண்டு போடணும். பூண்டு கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கப்புறம் வெங்காயம் போடணும், சின்ன வெங்காயம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கணும். வெங்காயம் தக்காளி வதங்கிட்டு இருக்கும்போதே கொஞ்சம் உப்பு சேர்க்கணும், கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்க்கணும். மஞ்சத்தூள் சேர்த்து ஒரு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் வீட்டு மிளகாத்தூள் 2 ஸ்பூன் சேர்க்கணும். மிளகாத்தூளை எண்ணெயில் நல்லா வறுத்து எடுக்கணும். அப்போ தான் பச்சை வாசனை போகும். போனதுக்கப்புறம் புளி தண்ணி சேர்க்கணும்.
புளி தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி சேர்க்கணும். ஃபஸ்ட்டு நம்ம வெங்காயம் தக்காளி வதங்க தான் உப்பு போட்டோம். இப்போ உப்பு பதம் பார்த்துட்டு உப்பு கொஞ்சம் போடணும். தேவையான உப்பு போட்டாச்சு. இப்போ நல்லா கொதிக்கணும். கொதிச்சு ஒரு 5 நிமிஷம் கழித்து கண்டங்கத்திரிக்காய் சேர்த்துக்கணும். கொதி வருது. கொதி வந்ததுக்கப்புறம் வதக்கி வச்ச கண்டங்கத்திரிக்காவை சேர்க்கணும். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் இறக்க போகிறதுக்கும் ஒரு 2 மினிட்ஸ் முன்னாடி சோம்பும் தேங்காவும் அரைச்ச பேஸ்ட்டு 2 ஸ்பூன் ஊற்றணும். இது நல்லா கொதிச்சு நல்லா சுண்டி வரணும். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் தான் இறக்கணும். பாருங்க, நல்லா கொதிச்சு வந்துருச்சு, நல்லா சுண்டிடுச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கண்டங்கத்திரிக்காய் குழம்பு ரெடி.
என்ன நேயர்களே, இந்த கண்டங்கத்திரி காரக்குழம்பு பார்த்தீங்களா? ரொம்ப அற்புதமா இருக்கு, ரொம்ப வாசனையா இருக்கு. இப்பவே சாப்பிடணும் போல தோணுது. இந்த கண்டங்கத்திரி பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் குடும்பம் தான். கண்டங்கத்திரி, தூதுவளை, கத்திரிக்காய், சுண்டக்காய் இது எல்லாமே ஒரே குடும்பம் தான். சொலானம் ஸ்பீஷீஸ் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. இது எல்லாத்துலேயுமே முட்கள் இருக்கும். அதுலேயும் ஸ்பெசிஃபிக்காக இது பார்த்தீங்கன்னா குப்பை மேடுகள், ரொம்ப ஆள் நடமாட்டம் இல்லாத இடங்கள்ல தான் இது வளையும். அதனால இதை பார்த்து நம்ம செலக்ட் பண்ணோம். இதுக்கு நீல கலர்ல பூக்கள் இருக்கும். இலைகள் இதுக்கும் தூதுவளைக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும். நம்ம சாதாரணமாக கத்திரிக்காய் காரக்குழம்பு வைக்கிற மாதிரியே இப்போ இந்த காரக்குழம்பை செஞ்சதை நீங்க பார்த்துருப்பீங்க. இது ரொம்ப முக்கியமா தூதுவளை, கண்டங்கத்திரி இது இரண்டும் சளிக்கான அருமருந்துகளாக ஆயுர்வேதம் சித்தால சொல்லப்பட்டிருக்கு. இதுல இந்த காரக்குழம்பு சாப்பிடும் போது கட்டாயம் சளி சரியாகும். சளி மட்டும் இல்லாம மூக்கடைப்பு, தலபாரம் அந்த மாதிரியான பிரச்சனைகளும் சரியாகும். இது சாப்பிடும் போதே சளி கரைஞ்சு வெளியில வரும். அந்த சளியெல்லாம் துப்பிட்டீங்கன்னா அன்னைக்கு உங்களுக்கு வந்து அந்த சளியோட தொந்தரவு கம்மியா இருக்கிறத நீங்க பார்க்கலாம். ஸோ முக்கியமா குளிர்காலங்கள்ல, முக்கியமா சளி பிடிக்கிற மாதிரி இருக்கிற சமயங்கள்ல, இல்லை சளி பிடித்தால் கூட இந்த காரக்குழம்பை நீங்க ட்ரை பண்ணலாம். கட்டாயம் ஒரு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். நன்றி, வணக்கம். Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.
தொடர்ந்து எங்களோட வீடியோக்களை பார்க்கறதுக்கு Poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஃபாலோ பண்ணிடுங்க.